வணக்கம். Makkal Sattam News. Salem மாவட்டம் பெரிய சீரகபாடி கஞ்சமலை சடையாண்டி ஊற்று அருள்மிகு சடையாண்டி சித்தர் திருக்கோவில் புனருத்தாரண ஜீர்ணோத்தாரண அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேக விழா மிக சிறப்பாக நடைபெற்றது. கஞ்சமலையில் சடையாண்டி ஊற்று என்னும் புண்ணிய பூமியில் எழுந்து அருள்பாலிக்கும் அருள்மிகு ஸ்ரீ விநாயக பெருமான், ஸ்ரீ ஆஞ்சநேயர், ஸ்ரீ சனீஸ்வர பகவான், ஸ்ரீ காலபைரவர், ஸ்ரீ காமதேனு, நவகிரகம், ஸ்ரீ நந்தீஸ்வரர், ஸ்ரீ பார்வதி பரமேஸ்வரன், 18 சித்தர்கள் மற்றும் ஏனைய தெய்வங்கள் புடைசூழ அருள்மிகு சடையாண்டி சித்தர் ஆலய மகா கும்பாபிஷேக திருக்குட நன்னீராட்டு பெருவிழா மிக விமர்சையாக நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து மகா அபிஷேகம், மகா அலங்காரம், தசதானம், தச தரிசனம், மகா தீபாராதனை நடைபெற்றது. இதில் திரளான மக்கள் கலந்து கொண்டு வழிபட்டனர். கலந்து கொண்ட அனைவருக்கும் அன்னதானம் வழங்கினார்கள். இந்த அன்னதானத்தில் 2000த்திற்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு உணவருந்தி மகிழ்ந்து சென்றனர். கஞ்சமலையில் எழுந்து அருள்பாலித்து கொண்டிருக்கும் சடையாண்டி சித்தர் பல அற்புதங்களை, பல சித்து விளையாட்டுகளை நிகழ்த்தியுள்ளார் என்பதே வரலாறாகிறது. அவற்றில் முக்கியமாக சடையாண்டி சித்தர் மாடு மேய்க்கும் மாட்டுக்காரராக மனிதரோடு மனிதராக வாழ்ந்து பல அதிசயங்களை நிகழ்த்தியுள்ளார். நிறை மாத கர்ப்பிணி பெண் ஒருவர் அங்கு தண்ணீர் தண்ணீர் என கதறி அழுது மயங்கி விழுந்தபோது மாட்டுக்காரன் ரூபத்தில் ஒரு மாட்டை பிடித்தபடி சடை அடிவாரத்தில் உள்ள சடையாண்டி ஊற்றுக்குளத்தில் புகுந்து மறைந்துள்ளார். பசுவின் பாகம் கல்லாக மாறியதாம். இதை பார்த்து கர்ப்பிணி பெண்ணுக்கு தானாக மயக்கம் தெளிந்து அவர் ஊற்றை உள்ளே பார்க்க பசுவின் மடிபாகம் கல்லாக மாறி பசுவின் காம்பிலிருந்து தண்ணீர் வீறிட்டு கொட்டியதாம். சிறிது நேரத்தில் குளம் நிரம்பியதாம். அந்த தண்ணீர் தாகம் தீர அருந்திவிட்டு அப்பெண் வீடு திரும்பி நடந்த அதிசயத்தை தெரிவித்தாராம். அன்று முதல் இன்று வரை அப்புனித நீர் தீர்த்தமாக வந்து கொண்டிருக்கிறது. பல ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்பே புனித தீர்த்தமாக உருவெடுத்து பக்தர்களின் குறைகளையெல்லாம் நிறைகளாக மாற்றி தன்னை நம்பி வந்தவர்களின் வாழ்வை முன்னேற்றிய புண்ணிய தீர்த்தமாகும். இதன் வழி வந்தவர்கள் அனைவரும் திருக்கோவிலின் பெருமையை சிறப்பாக எடுத்துச் சொல்லி இருக்கிறார்கள். சித்தர்களின் பூரண நல்லாசியுடன் இன்றைய வழிவந்த சிவனடியார் பெருமக்கள் சித்தர்களின் ஆசியோடு திருக்கோவிலை பராமரித்து வருகிறார்கள். இவர்களின் அயராத உழைப்பால் இன்று கும்பாபிஷேகம் என்னும் திருக்குட நன்னீராட்டு பெருவிழா பெருஞ்சாந்தி விழாவானது நடைபெற்றது. இவ்விழாவில் அருள்மிகு ஸ்ரீ சடையாண்டி ஊற்று திருக்கோவில் விழா குழுவினர் மற்றும் ஊர் பொதுமக்கள் திரளாக கலந்து கொண்டு சிறப்பித்தனர்.
பேரு வேடிச்சி. இங்க பெரிய சீரகாபடி கஞ்சமலை சடையாண்டி ஊத்து அப்படி என்ற சடையாண்டி ஊத்தில் மகா கும்பாபிஷேக விழா நடைபெற்றது. இந்த மகா கும்பாபிஷேக விழா 25 ஆண்டுகளுக்கு பிறகு இன்று நடைபெற்றது. இந்த மகா கும்பாபிஷேகம் மிக சிறப்பாக 9 நாளாக பூஜை செய்து இந்த மகா கும்பாபிஷேக விழாவை நடத்தி கொள்கிறோம். இந்த விழாவுக்கு வந்திருக்கும் பக்தர்கள் நாங்கள் ஒரு 5000 பக்தர்களை எதிர்பார்த்து அன்னதானம் செய்து வச்சிருக்கின்றோம். இந்த 5000 பக்தர்களும் இந்த அன்னதானத்திலிருந்து கலந்து கொண்டு சடையாண்டி சித்தரின் ஈஸ்வரரின் அருள் பெறுவார்கள். இன்னும் இந்த மலைகளில் நிறைய மூலிகை மலைகளும் மூலிகை செடிகளும் சித்தர்களும் இருக்கிறார். அதனால் இவருக்கு பேர் சடையாண்டி சித்தர், காலாங்கிநாதர் என்று சடையாண்டி சித்தர் இவரு. அந்த சடையாண்டி சித்தரை வணங்குவதற்கு ஈஸ்வரர் சடையாண்டி ஈஸ்வரர் என்று அவரை இப்போது உருவாக்கின்றோம். அதுக்கு முன்னே இருந்தவர் கைலாயவாசன் அப்படி என்ற ஒரு ஈஸ்வரர் அதில் இருந்தார். இப்பொழுது இந்த கும்பாபிஷேகம் சீரும் சிறப்பாக மிக சிறப்பாக நடந்தது. இந்த பக்தர்கள் வந்து 5000 பேர் கலந்துக்குவாங்க கடவுளை. இந்த கஞ்சமலை சடையாண்டி ஊத்து அப்படி என்றால் எங்கள் கஞ்சமலை சடையாண்டி ஊத்து அப்படி என்றால் இது வந்து பெரிய ஒரு பழமையானது. எங்கள் கஞ்சமலை சடையாண்டியில் அருள்வாக்கு என்பது ஒரு முக்கிய தலம். எது நல்லது கல்யாணம் செய்வதற்கு, ஒரு நல்ல காரியம் செய்வதற்கு, மற்ற ஒரு நல்ல விசேஷங்கள் செய்வதற்கு சடையாண்டி ஊத்தில் அருள்வாக்கு கேட்டு சென்றால் அது வந்து பலிக்கும். அதுபோல் சடையாண்டி ஊத்தினுடைய ஒரு பழமை, சடையாண்டி ஊத்தினுடைய வரலாறுகள் முன்னோர்கள் 100 ஆண்டுகளுக்கு 100 120 ஆண்டுகளுக்கு முன்னிருந்து இந்த சடையாண்டி ஊத்து உருவாகினது. இன்று மிக சிறப்பாக இருந்தது. மிக சிறப்பாக அருள் வாக்கு பலிக்கிறது. சடையாண்டி ஊத்து வாக்கு தான். திருமணம் என்பது புதுமனை தம்பதிகள் திருமணம் என்பது சடையாண்டி ஊற்று அப்படி என்றால்தான் இங்கே நிறைய திருமணங்கள் நடக்கும். அந்த திருமணங்கள் யாரும் ஒரு தடைகளும் இருக்காது. எது ஒரு இடைஞ்சல்களும் நல்லா திருமணங்கள் வாழ்க்கை நல்லா வாழ்வார்கள். அது ஒரு சடையாண்டி ஊற்றுல ஒரு பழமை. வாக்கு அருள் வாக்கு தான் ஒரு பெரிய மிகப்பெரிய பழமை.